திண்டுக்கல்லில் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோயிலில் குவிந்த பக்தர்கள் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். ஆடி மாதம் என்றாலே பெண் தெய்வங்களுக்கு உகந்த மாதம் ஆகும். அந்த ஆடி மாதங்களில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மன் கோவில்களில் அதிக அளவில் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வது வழக்கம். அதன்படியே உலக பிரசித்தி பெற்ற திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோவிலில் ஆடி முதல் வெள்ளியை முன்னிட்டு கோயிலில் பெண் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. ஏராளமான பக்தர்கள் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். அம்மனுக்கு தங்கள் வேண்டுதலின்படி புடவை சாற்றி தேங்காய் பழம் உடைத்து வழிபட்டனர். மேலும் கோவிலில் தங்களது வேண்டுதல் நிறைவேற்றுவதற்காக பக்தருக்கு கூழ் பிரசாதம் வழங்கப்பட்டது. பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று கூழ் பிரசாதத்தை வாங்கி சென்றனர். பொதுமக்களிடம் கூட்டம் அதிக அளவில் இருந்ததால் கோவிலில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு இருந்தது.